Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆடி செவ்வாய்க்கான பிரசாத ரெசிபி. நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு உடனடியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு கொஞ்சம் செவந்து வரட்டும். செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம ஹெல்த்தியான ரெசிபி வேறு. பிரசாதமாகவும் நம்ம சாமிக்கு நிவேதனமாக வச்சுக்கலாம். பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுபட்ட உடனே நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஃபைன் பவுடராக வரலைன்னா லேசாக ஜலிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எனக்கு ஓரளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராகவே கிடச்சிச்சு. அது கூடவே நம்ம எந்த அளவு நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை போதும். இதையும் நல்லா சேர்த்து கலந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. கடாயை காய வச்சுட்டு நல்லா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எட்டு முந்திரி பருப்பு, எட்டு காஞ்ச திராட்சை அதையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இது நம்ம டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். அதுலேயே நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. அந்த நெய்யிலேயே நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் லேசாக இலக்கம் கொடுத்து நல்லா ஒன்றா சேர்ந்து வரட்டும். அந்த நெய்யிலே லேசாக நல்லா நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்த உடனே நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே நம்ம லட்டுகளாக பிடிச்சிடலாம். உங்களுக்கு அப்படி laddu பிடிக்க வரல அப்படின்னா கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா லேசாக காய்ச்சின பால் இருக்குது பார்த்தீங்களா, சுட சுட அந்த பால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி கூட நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். இது நான் நெய்யிலே நல்லா பிடிச்சிருக்கேன். இது நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கிறதுனால நெய் அதிக அளவு கொஞ்சம் ஊற்றியே தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த அளவுக்கு லட்டுகளாக பிடிச்சிருங்க. இது நம்ம பத்து நாள் கூட நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஆரோக்கியமான ரெசிபி வேறு. ஆனால் பால் தெளித்து நம்ம பிசைஞ்சு நம்ம லட்டுகளாக பிடிச்சோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான் உங்களுக்கு தாங்கும். அதுக்கப்புறம் தாங்காது. அதுக்காக தான் நான் சொன்னது கொஞ்சம் நெய்யை நம்ம கூடுதலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் உங்களுக்கு அதிக அளவு தேவைப்படும். அருமையான ஆடி செவ்வாய் பிரசாதம் பாசிப்பருப்பு laddu தயாராகிடுச்சு. இது ஹெல்த்தியானது, ஆரோக்கியமானது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவாமிக்கும் நிவேதனமாக வைங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.